இன்றைக்கு நாம வந்து மரபு உணவு என்றால் நாம வந்து வெறுமன சிறுதானியங்கள் மட்டும் இல்ல அன்றைக்கு இருந்த பாரம்பரிய அரிசிரகங்கள் மட்டும் இல்ல அன்றைக்கு இருந்த காய்கறிகள் மட்டும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உணவு கட்டமைப்பும் வாழ்விலும் நமக்கு புரிஞ்சிருக்கிறோம் தலை சித்திப்பு என்பதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அறிவியல் பொருள் இருக்கிறது முதல்ல இனிப்பு சாப்பிடும் பொழுது முதலில் சீரணம் ஆரம்பிப்பதுங்கிறது வாயில் இருக்கக்கூடிய சலைவரி தான் டைஜன் சிஸ்டம் முதல்ல ஆரம்பிக்குது உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய அமைலேஸ் தான் முதல்ல உணவை நொறுக்கும் பட்கள் நொறுக்கி கொடுத்த உணவை முதலில் முதல் உடல் நொதி அந்த வந்து இனிப்பை முதல்ல இனிப்பு அந்த இனிப்பு உடனடியாக உமிழ்நீரை சுரக்க ஆரம்பிக்கும் உமிழ்நீர் நிறைய சுரக்க ஆரம்பிக்கும் போது அந்த சீரணத்தினுடைய துவக்கம் அருமையா இருக்கும் இப்படி இருக்க வேண்டிய இடத்துல நம்ம என்ன செய்யறோம் ஹோட்டலில் போய் உட்கார்ந்து முத முதல்ல ஆர்டர் பண்றது என்னது சூப்பு நல்ல ஏகப்பட்ட பசியில் அங்க போய் உட்கார்ந்துட்டு அதுவும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழிச்சு கொண்டு அது பெரிய ஹோட்டல் நல்ல ஹோட்டல் அந்த ஹோட்டலில் வாயில கண்ணெல்லாம் கண்ணீர் வர்ற அளவுக்கு ஒரு ஹாட் அண்ட் சோர் சூப் கொண்டு வந்தால் அந்த சூப்பு குடிச்சு அது சூப்பு இல்லை வயிற்றுக்கு வைக்கிற ஆப்பு அப்படியா வந்து நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு கலாச்சாரத்தில் ஒரு வெளிநாட்டில் ஒரு பனிப்பகுதியில ஒரு வணிகத்திற்காக இரண்டு நபர்கள் ஒரு விடுதியில் உட்கார்ந்து பேசும் பொழுது பசியை தூண்டுவதற்காக எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் பேச வேண்டும் நான் இன்னும் கொஞ்ச நேரம் பற்றி உரையாட வேண்டும் எனக்கு பசி வேண்டும் என்பதற்காக அப்பிடைசர் என்று கொண்டு வந்த ஒரு சூப் அது நாம போறதே பசிக்கு சாப்பிட நம் சமூகம் பசிக்காமல் சாப்பிட சொன்னதே இல்லை பசித்து புசி பசி இல்லைன்னா சாப்பிடாத சொல்லி இருக்கு நம்ம ஊர்ல பசிக்க வைக்கிறதுக்கு ஒண்ணு அது நேரடியாக வயிற போய் புண்ணாக்குற மாதிரி ஒன்று அப்படி ஒரு பழக்கமே கிடையாது நாம் முதலில் சாப்பிட வேண்டியது தித்திப்பு தலை தித்திப்பு இந்த தித்திப்பான உணவு எப்படியா இருக்கணும் அந்த இனிப்பை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் மிக இனிப்பு வந்து நம்ம சாப்பிடாத கூட்டம் இல்லை இன்னைக்கு இனிப்பை பற்றி மிகப்பெரிய பயம் ஓடிக்கொண்டிருக்கிறது மிகப்பெரிய அச்சம் ஓடிக்கொண்டிருக்கிறது விஜயநகர விஜயநகர பேரரசுல கிருஷ்ணா தேவராயருடைய ஒரு சாப்பாடு ஒரு பெரிய பந்தி இருக்கு ஒரு மன்னர் அவருடைய அரண்மனையில் ஒரு பந்தியில் ஒரு விருந்து எவ்வளவு இனிப்பு அறுபத்தி மூணு வகை இனிப்பை அடுக்கி இருக்கிறார்கள் அறுபத்தி மூணு இனிப்பை படையல்ல போட்டு சாப்பிட வச்சிருக்காங்க அப்படியான இனிப்பை சாப்பிட்டு இருக்காங்க ஆனால் அந்த இனிப்புல அன்னைக்கு பெரிய அளவில் சர்க்கரை நோய் வந்திருப்பதாக பெரிய ஆதாரம் இல்லை இன்றைக்கு வந்து நம்ம வந்து அரிசிக்கு பயந்து இருக்கோம் மிக தவறான ஒரு செயல் அரிசியினால் தான் வெறுமன சர்க்கரை வருவது அப்படின்னு எடுத்துக்கொண்டோன்னா மகேந்திரவர்ம பல்லவன்லாம் ஒரு பக்கம் கத்தி இன்னொரு பக்கம் இன்சுலின் ஊசியோட தான் தெரிஞ்சுக்கணும் மூணு வேளையும் அரிசி சாப்பிட்ட சமூகம் நம்ம அன்னைக்கு பிரச்சனை வந்து அன்னைக்கு இருந்த பிரச்சனை வந்து நேரடியாக அரிசியில் இல்லை அன்னைக்கு இருந்த அரிசியே வேற அதை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க ஜெயராமன் சார் இன்றைக்கு நாம சாப்பிடக்கூடிய அரிசி வேற அன்னைக்கு சாப்பிட்ட அரிசி வேற நூத்தி தொண்ணூத்தி ஏழு பாரம்பரிய அரிசி ரகங்களை ஐயா மட்டும் தமிழகத்தில் எடுத்து கொடுத்துருக்காங்க எவ்வளவு பெரிய வேலை நினைச்சு பாருங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பாரம்பரிய அரிசி ரகங்கள் நம்ம ஊர்ல இருந்திருக்கு அதுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரகங்களை நம்ம ஊரில் மட்டும் அவர் எடுத்து கொடுத்திருக்கிறார் ஒரு ஒரிசாவில் ஒரு மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி நானூறு இனங்களை இடம் அவ்வளவு ஒரு டைவர்சிஃபைடு சயின்ஸ் நம்ம வச்சிருந்திருக்கிறோம் இன்னைக்கு அதெல்லாம் இழந்துட்டு நாம போய் பீஸா இளைஞர்கள் நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கீங்க நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இன்றைக்கு கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய வியாதிகள்ல முதல்ல சர்க்கரை பெண்கள் நிறைய பெண் குழந்தைகள் இருக்கீங்க பெண்களுக்கு இருக்கக்கூடிய சினைப்பை பாலிசிஸ்டிக் சிண்ட்ரோம் என்று பேசப்படுகிற மாதவிடாய் சீர்கெட்டு வரக்கூடிய கூட்டத்திற்கு மிக அடிப்படையாக இருக்கிறது நாம் சாப்பிடக்கூடிய தவறான இனிப்புகள் அன்னைக்கு இருந்த இனிப்பு வெள்ளத்திலேயோ கரும்பு வெள்ளத்திலேயோ இலுப்பைப்பூ சர்க்கரையிலேயோ இல்லை என்றால் தேனிலையோ கிடைச்சிட்டு இருந்தது ஆனா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை இனிப்பு இல்லை அதை இனிப்பு என்றே சொல்லக்கூடாது அது ஒரு குளுக்கோஸ் துகள் குளுக்கோஸ் துகள் வேற இனிப்பு வேற உப்பு வேற சோடியம் குளோரைடு வேற இன்னைக்கு நம்ம சாப்பிடுறது சோடியம் குளோரைடு அது உப்பு கிடையாது உப்புன்னா அந்த உப்புல கடல்ல இருந்து வரக்கூடிய உப்புல சோடியம் குளோரைடும் இருந்தது அதோடு சேர்ந்து கடல்வாழ் வாழ் கடல்வாழ் கடல் பல்வேறு உயிரினங்களின் சின்ன சின்ன எச்சங்கள் இருந்தது பல்வேறு கடல்வாழ் பல்வேறு உப்புகள் கலந்துருந்தது அப்படித்தான் உப்படத்திலிருந்து உப்பு கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருந்துச்சு என்றைக்கு அதில் தைராக்சினுக்கு இணையாக அயோடினை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று அயோடைஸ்டு சால்ட் வந்துச்சோ அன்றைக்கே நாம் வந்து உப்பை இழந்துட்டோம் அன்றையிலிருந்து நம்ம சாப்பிட்றது பூரா சோடியம் குளோரைடு உடைய உப்பு கிடையாது இப்படி பாரம்பரியத்தின் பல ஆயிரம் ஆண்டுகளாக நீச்சுகளாக இருந்த இனிப்பை இழந்து குளுக்கோஸ் துகளுக்கு உப்பை இழந்து சோடியம் குளோரைடுக்கு இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நடக்கிற மாற்றங்கள் அன்றாடம் சாப்பிடக்கூடிய நாம் தினசரி சாப்பிடக்கூடிய உணவுகளையும் இருக்கு விடுதலை அடைகிறோம் இருக்கிறோம் நம்முடைய வாய் முழுமையாக சிறைப்பட்டு நாளைக்கு சுதந்திர தின விழா நாம யோசிக்கணும் நாம முழுமையா விடுதலை அடைஞ்சிருக்கோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அந்நிய நாட்டு பொருளை தான் சாப்பிட்டு வரோம் எந்த பொருளை எடுத்துக்கணும் நம்ம ரொம்ப இளைஞர்களுக்கு மிக பிடித்தமான விஷயம் ஐஸ்கிரீம் யாரை கேட்டாலும் ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு சாப்பிடக்கூடிய பொருள் ஐஸ்கிரீமே கிடையாது நாங்க சின்ன பிள்ளைகளை சாப்பிட்டா பால் ஐஸு கப் ஐஸு சேமியா போட்டு ஒரு ஐஸ் இருக்கும் சேமியா ஐஸ் இந்த மூணு நாலு ஐஸ் தான் இருந்துச்சு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஐஸ்கிரீம் இருக்கு ஒரு விஷயம் தெரியுமா அது எல்லாம் ஐஸ்கிரீமே கிடையாது என்ன கிறுக்க மாதிரி சொல்றாங்க நினைக்கிறீங்களா அதற்கு பேர் ஃப்ரோசன் டெசர்ட் ஐஸ்கிரீம் வேற ஃப்ரோசன் டெசர்ட் வேற அறிவியல் ரீதியாக உணவியல் ரீதியாக ரெண்டும் வேற வேற அமுல் நிறுவனம் வந்து ஒரு பெரிய வழக்கு போட்டுச்சு யாரும் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாது நான் மட்டும்தான் பாலில் இருந்து செய்கிறேன் மற்றவெல்லாம் வந்து பாலில் இருந்து செய்யலை அப்படின்னு வழக்கு போட்டு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் வழக்கு நடந்து சமீபத்தில் தீர்ப்பு வந்தது நல்ல உற்று பாருங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய பல பன்னாட்டு ஐஸ்கிரீம்ல ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்ல வார்த்தையே இருக்காது டெசர்ட் என்று அவர்கள் வழக்கில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் டெசர்ட் போட்டாங்க சரி என்ன சார் இருக்கு ரெண்டும் இனிப்பாக தான் இருக்குது ரெண்டும் கூலாக தான் இருக்குது ரெண்டும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்டா என்னன்னு தோணலாம் ஆனால் ஐஸ்கிரீமை விட பல மடங்கு ஆபத்து இந்த ஃப்ரோசன் டெசர்டில் இருக்குது அது கெட்டு போகாமல் இருக்க அது மேலே ஒரு ஒவ்வொரு படலம் படலமாக இருப்பதற்கு அதில் ஒரு சிறப்பான மனம் வருவதற்கு அதிலிருந்து குறிப்பிட்ட சுவையை காப்புரிமை பெற்ற சுவையை கொடுப்பதற்கு என்று பல்வேறு ரசாயன கூறுகள் ஒவ்வொரு ஃப்ரோசன் டெசர்டுக்குள்ளேயும் ஒழிஞ்சிருக்கு நம்ம குழந்தைகளுக்கு நம்ம இளைஞர்கள் கூடி கூடி போய் சாப்பிட்டு இருக்கோம் நினைச்சு பார்ப்போமா காதலர் தினம் ஒரு பெரிய பேப்பர்ல ஒரு பெரிய விளம்பரம் ஒரு பக்கத்துக்கு சென்னையில் உள்ள அத்தனை பெருநாளிகள் ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் பெரிய பெரிய சாக்லேட் ஒரு சாக்லேட் அந்த சாக்லேட் பத்தி ஒரு படம் பெரிய படம் இந்த காதலர் தினத்தில் உங்கள் காதலிக்கு வழங்குவதற்கான மிட்டாய் இதுதான் பெண்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாக்லேட் பேர் சொல்ல வேண்டியது உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த சாக்லேட்டை யாராவது ஒருத்தர் நம்ம அதை பிரிச்சு அதில் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போமா என்னென்ன பொருட்களால் அந்த சாக்லேட் செய்யப்படுதுன்னு நம்ம வீட்டில் இலைய போடுறாங்க ஒரு சோறு வைக்கிறாங்க குழம்பு ஊத்துறாங்க காய் வைக்கிறாங்க ஆயிரம் கேள்வி கேட்கறேன் என்ன பண்ணி செஞ்சிருக்கிற இது எந்த காய் இது எப்படி பொறிச்சோம் எதுல வந்ததுன்னு ஆயிரம் கேள்வி கேட்போம் ஆனால் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குற சாக்லேட்ல நண்பர்களே இன்றைக்கு முடிந்தால் நீங்கள் போய் அது மாதிரி ஒரு சாக்லேட்டை வாங்கி பாருங்க அந்த சாக்லேட்ல மூணு சதவீதம் மட்டும்தான் உடலுக்கு பரிச்சயமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொருள் நான் விளையாட்டாக சொல்லல கொக்கோ அப்படிங்கிற ஒரு பொருள் உடலுக்கு துன்பம் தராது மருத்துவ குணத்தில் அதற்கு கூட புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கு என்றெல்லாம் பல அறிக்கைகள் வருகின்றன அந்த பொருள் இருப்பது கூட நூறு கிராம் சாக்லேட்ல மூணு பர்சன்டேஜ் மூணு கிராம் தான் மீதி இருக்கிற தொண்ணூத்தேழு சதவீதமும் உடலுக்கு கேடான பொருள் ரசாயனங்கள் வாய்க்குள்ள வெடிக்க வைக்கிற மாதிரி வாயில உமிழ்ற வைக்கிற மாதிரி பல்வேறு ரசாயனங்கள் சேர்த்து அந்த சாக்லேட் போடுறாங்க அத நம்ம எல்லாம் வந்து மிகச்சிறந்த உணவுன்னு இருக்கும் ஏன் நம்ம மரபு உணவுல குதூகலிக்கிறதுக்கு வேற பண்டங்களே இல்லையா நம்ம மரபில் எத்தனை மிட்டாய்கள் இருந்தது எத்தனை உணவுகள் கொண்டாடுவதற்கு அதிரசத்துல குதூகல அடைய முடியாதா முறுக்களை குளை அடைய முடியாதா ஏன் நமக்கு அலட்சியமான பார்வை நம்முடைய மரபு உணவுகள் மீது ஏன் அலட்சியமான பார்வை நாம் தொடர்ந்து ஆங்கிலேயத்தினுடைய ஆதிக்கத்துக்குள்ள மனசுக்குள்ள இந்த மாதிரி உணவு தான் உணவு சிறந்தது இதுதான் தரத்தில் உயர்ந்ததுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம் நண்பர்களே ஒரு விஷயம் நன்றாக யோசித்து பாருங்கள் எதற்காக மரபை தூக்கி பிடிக்கிறோம் என்றால் மரபின் அடைய தூது நாங்கள் இல்லை மரபின் வெறும் தூது மட்டும் நாங்கள் இல்ல மரபு ஆபத்தில்லாதது முதல் விஷயம் பல ஐநூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக பழக்கத்தில் உள்ள விஷயம் அதனால் முதலில் ஆபத்தில்லாதது அதுதான் முதல் விஷயம் இரண்டாவது அந்த மரபு நம் வாழ்வியலோடு கலந்தது மரபு சார்ந்த ஒரு பொருள் தயாரிக்க வேண்டும் என்றால் அதற்கான தானியமோ அதற்கான இனிப்போ அதற்கான சிறு சிறு தொழில்நுட்பமோ நம் மண் சார்ந்த விஷயமாக இருக்கும் ஐயா பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் கவனிச்சிங்கன்னா தெரியும் கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள் சம்பா உடலை நல்லா ஊற்றுறதுக்காக அதுக்கப்புறம் கவுனி அரிசி இன்னைக்கும் காரைக்குடி பகுதியில் கவுனி அரிசி பொங்கல் வைப்பாங்க சரி கவுனி அரிசி பொங்கலை நாம் வந்து ஒரு அடையாளமாக எடுத்துக்கொண்டு நாம் எல்லாம் சாப்பிட ஆரம்பித்தால் அந்த கவுனி அரிசிக்காக எங்கேயும் போய் காப்புரிமை கட்ட வேண்டியதில்லை ஆனால் அந்த கவுனி அரிசியை நாம் உணவாக ஆரம்பித்தால் எங்கேயோ ஒரு விவசாயிக்கு அது ஒரு பலனாக அமையும் எங்கேயோ ஒரு விவசாயிக்கு அவனுடைய வாழ்வை உயர்த்துவதற்கு உதவும் அப்படி சிந்தனை வேண்டும் இது சுதேசி சமயத்தில் நடக்கக்கூடிய ஒரு சுதந்திர தினத்தின் ஒட்டி நடக்கக்கூடிய மரபு திருவிழா என்பதால் இரண்டு கருத்துக்களை சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன் மரபு என்பது நமக்கு பாதுகாப்பானது மருத்துவ ரீதியாக உடல் நலத்துக்கு மிகச் சிறந்தது என்பது ஒரு பக்கம் அது அதுதான் என்ன இங்கே கொண்டு வந்து நிறுத்துச்சு நான் பார்க்கும் பொழுது இது நம்முடைய உடல் நலத்திற்கு மிக அடிப்படையான ஒரு விஷயம் பல்வேறு நோய்களை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த மரபு உணவுகளுக்கு இருக்கு என்பது தெரியும் இது ஒரு பக்கம் ஒரு புறம் ஒவ்வொரு உணவுகளையும் மருத்துவ தத்துவ ரீதிகளாக விளக்க முடியும் ஏன் வந்து குழம்பு ஏன் கூட்டு ஏன் பொரியல் ஏன் வற்றல் ஏன் வடகம் எல்லாவற்றிற்கும் காரணம் இருக்கிறது எந்த பொருளையும் ஒரு நீர் காய்கறிகளாக இருந்தால் அதை கூட்டாக தான் செய்ய முடியும் சொரக்காயும் புடலங்காயும் பீர்க்கங்காயும் நம்ம கூட்டாகத்தான் செய்ய முடியும் ஏன் கூட்டாக செய்யணும் நீர் காய்கறிகளை வேக வைக்கும் போது அதனுடைய தண்ணீரோடு சேர்ந்த சத்துக்கள் கெட்டு போகாமல் இருக்கணும் அவை ஓடிவிடக்கூடாது ஆனால் ஆளுங்க இப்போ வந்து கீர்க்கால பொரியல் இல்லைன்னா சுரைக்காயில் வந்து பஜ்ஜி எதை வேணாலும் பொறிச்சு விட்டா விரலை கூட வெட்டி ஒரு கடலமாவில முக்கி பஜ்ஜி போட்டுருவாங்க அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படி போ அப்படி இல்லாமல் நம்முடைய பாரம்பரியம் வந்து ஒவ்வொரு உணவுகளையும் இப்படித்தான் வற்றலாக்கணும் நாள் பட்டு உபயோகிக்கனா இப்படித்தான் அதை வடகமாக்க வேண்டும் இப்படி தான் கூட்டாகணும் பொரியலாகணும் சொல்லி அதெல்லாம் மருத்துவ காரணங்களுக்காக அதற்காக மரபை கொண்டாட வேண்டும் இன்னொரு விஷயம் நம் மண்ணுக்காகவும் மரபை கொண்டாட வேண்டும் இந்த மண்ணில் நம்ம மரபு உணவுகளை நாம் விட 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 எப்படி மிளகை இழந்ததனால் ஒரு ஆங்கிலேய ஆட்சிக்குள்ள நாம் போய் சேர்ந்தோமோ அதே மாதிரி இந்த மண்ணை நாம் வந்து மரபை விட்டுட்டு விட்டுட்டு மரபணு மாற்றப்பட்ட உணவுகள் வீரியமிக்க உணவுகள் வெளிநாட்டில் இருந்து ஆலிவ் ஆயில் வெளிநாட்டில் இருந்து ஓட்ஸ் இப்படி ஒவ்வொரு பொருளாக எடுக்க எடுக்க அது உண்மையிலேயே தரமுள்ள பொருளாக இருந்தால் கூட அது நமக்கு அவசியமில்லாத பொருள் நமக்கு ரெண்டு கேள்வியை நாம் எப்பொழுதும் முன்னாடி வைக்கணும் நான் அடிக்கடி சொல்வது ஒன்று அவசியமா இன்னொன்று பாதுகாப்பானதா பாதுகாப்பானது என்பதற்கு உலகத்தர சான்றிதழ் எல்லாரும் எடுத்து வந்துருவாங்க நாம நூடுல்ஸ் அடிச்சு வரட்டும் நல்லது இல்ல அதில் இவ்வளவு கெடுதல் இருக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா சொல்லி அனுப்பிச்சோம் என்ன நடந்தது மூணே மாசத்துல நான் சுவிட்சர்லாந்து லேப்ல இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன் உலக தர சான்றிதழ் வாங்கிருச்சு உலக தர சான்றிதழ் வாங்கி இருக்கிறது மிக பாதுகாப்பானதுங்கிறது நமக்கு ரெண்டாவது அது ரெண்டாவது பதிலா வைத்துக் கொள்வோம் முதல் கேள்வி அது நமக்கு அவசியமா நூடுல்ஸ் சாப்பிடலாம் நமக்கு எல்லாருக்கும் கழுத்து ஒரு பக்கமா கோணிரும் அப்படின்னா எல்லாரும் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடலாம் அப்படியான அவசியம் இல்லை நூடுல்ஸ் சாப்பிடலாம் பசியே ஆறாது அப்படின்னா அதை வாங்கி சாப்பிடலாம் நமக்கு அதற்கான அவசியம் இல்லை முதலில் அது அவசியம் இல்லை என்பதால் அதை விளக்க வேண்டும் பாதுகாப்பானதா இல்லையாங்கிறது நாடுகளின் அரசியலின் அறிவியலின் கருதுகோள்களோடு முன்னிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம போராடுவது கடினம் நண்பர்களே இந்த உலக சித்த மருத்துவ அறக்கட்டளை வாழ்வியலும் மருந்தும் என்று மரபு உணவுகளை முன்னிறுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று மரபு உணவுகள் பாதுகாப்பானவை என்றென்றும் நம் உடலை காப்பவை இரண்டு மரபு உணவுகள் மட்டும்தான் நம் மண்ணையும் இந்த நாட்டையும் காப்பாற்றுவை காப்பாற்றுவோம் நன்றி